சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீஸ் விசாரணைக்கு சென்ற நபர் உயிரிழந்த விவகாரத்தில் திமுக பேரூராட்சி தலைவர் சேங்கை மாறனின் காரை வழிமறித்து உயிரிழந்த நபரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக இந்த இறந்த அஜித்தின் சம்பவம் வந்து இப்பகுதியில மிகுந்த பரபரப்பான ஒரு சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இறந்த அஜித்தின் வீட்டுக்கு அவங்களை சமாதானப்படுத்துவதற்காக சிவகங்கை மாவட்டத்தினர் துணை மாவட்ட செயலாளரான சேங்கை மாறன் வந்து வருகை தந்திருந்தாரு. இந்நிலையில பாத்தீங்கன்னா அவர் வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த சம்பந்தப்பட்ட இறந்த அஜித்தின் அந்த உறவினர் அம்மா அண்ணன் வந்து உடற்கூறு ஆய்வுக்காக அவர் பேசி வாகனத்துல ஏற்றிட்டு வெளியே வரும்போது மற்ற கட்சியினர் மற்ற உறுப்பினர்களா சேர்ந்து நீங்க எப்படி உங்க அரசு கட்சி வண்டியில நீங்க அவரை அழைச்சிட்டு போலாம், காவல்துறை வண்டியில தானே அழைச்சிட்டு போகணும், ஏன் சண்டையை பெருசாக்கிறேன் என்று சொல்லி அந்த வாகனத்தின் மேல அடிச்சு நீ வெளியே வா, வெளியே இறங்கி வான்னு சத்தம் போட்டு முன்னாடி உட்காந்து தர்ணா பண்ணாங்க. இதனால மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இதனால ரெண்டு தரப்பிலிருந்துமே தள்ளுமுள்ளு கை மேல கீழமா வச்சுக்கிட்டு மிகப்பெரிய சத்தங்களை எழுப்புனாங்க. இந்நிலையில காவல்துறையினர் அவங்களை சமாதானப்படுத்தி காவல்துறையினர் தற்போது கடைசியா கிடைத்த தகவல் என்னன்னா, காவல்துறையினரே அந்த குடும்பத்தை அழைத்துக் கொண்டு இறந்த அஜித்தின் உடல் வந்து மதுரை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. தற்போது சில நொடிகளுக்கு முன்பாக அவர் உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக அது போய்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து மேஜிஸ்ட்ரேட் இருப்பதனால அங்க வந்து அவர் வழக்கு பதிவு செய்து என்னென்ன செக்ஷன் போறோம் இனிமேல் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை காவல்துறை எடுப்பாங்க. குடும்பத்தார்கள் கோரிக்கைகள் நிறைவேறுமா என்று பொறுத்திருந்தான் பார்க்கிறோம். தொடர்ந்து பரபரப்பான சூழ்நிலையை இங்கு நிலவி வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.